91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஏங்க, கட்சி என்னமோ அதிமுக தாங்க, ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை பாஜகவுதுங்க அப்படின்னு அடுக்கடுக்கான விமர்சனங்களை அடுக்குறாங்க எடப்பாடியை நோக்கி. ஏங்க, திமுக இப்படி தாங்க சொல்லுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் கூட்டணியில் வலுவாக இருக்கோம் அப்படின்னு எடப்பாடி சொன்னாலும் கூட அவர் மு.க. ஸ்டாலினுக்கு ஃபேவராகத்தான், சாதகமாகத்தான் நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு விமர்சனங்கள் வருது. என்ன நடந்துகிட்டு இருக்கு? அப்படியான காரணங்கள் இருக்கா? ஸோ சமகால அரசியல்ல எக்கச்சக்கமான பரபரப்புகள் இருக்கு. அந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸ்டாலினுக்கு ஃபேவராக இருக்கிறாரா எடப்பாடி? கட்சி என்னமோ அதிமுக தாங்க, ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டம் என்னவோ பாஜகவுதுங்க. படையப்பா பாணியிலேயே அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரை கடுமையாக விமர்சிக்கிறாங்க, வேடிக்கையாக விமர்சிக்கிறாங்க எதிர்கட்சிகள். அப்புறம் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற நடுநிலையாக இருக்கக்கூடியவர்களும் எல்லாமே சமீபத்திய அவருடைய அரசியல் சுற்றுப்பயணத்தை ஒட்டி தாங்க. தொடர்ந்து பாஜக கூட்டணியில் நாங்கள் ஏன் இருந்தோம், ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு அதற்காக ஆதரவாக பேசுவதாகட்டும், வடவள்ளி, கோவை வடவள்ளியில் நடந்த அந்த பயணத்தின் போது அங்கே அனுமன், காளி அப்படின்னு சாமி படங்களோடு அந்த பரப்புரை நடந்ததாகட்டும், இதுக்கு முன்னாடி அதிமுகவுடைய எந்த அரசியல் சுற்றுப்பயணத்திலும் கூட்டங்கள்லையும் இப்படி சாமி சிலைகளை, சாமி படங்களை முன்னிலைப்படுத்தி அவங்க இப்படி பரப்புரை செஞ்சதே கிடையாது. பாஜக வேணா அப்படி செஞ்சிருக்காங்க, ஆனால் அதிமுக பண்ணதில்லை. ஆனால் முதல் முறையாக அப்படியான படங்கள் இந்த பரப்புரையில வெளிப்படுது. சாமி சிலைகளை வைத்து அதிமுக பரப்புரை செய்கிறது. அதுக்கப்புறம் இந்து அறநிலைத்துறையுடைய கோயில் கட்டுறதுக்காக, கோயிலுக்காக இருக்கின்ற பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறாங்க மு.க. ஸ்டாலின் அரசாங்கம் அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செஞ்சு பேசியதாகட்டும் எடப்பாடி. அப்புறம் இது போதாதாங்க, பாஜகவாகவே அவர் முழு பாஜகவாகவே மாறிட்டார்னு சொல்றதுக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிறவங்க. இதை ஒட்டி தான் இன்றைக்கு திருவாரூர்ல முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருமே முன்னையெல்லாம் டப்பிங் வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தாரு பாஜகவுக்காக, இப்ப பாஜக வாய்ஸாகவே, முழுமையான பாஜக வாய்ஸாகவே மாறிட்டாரு பழனிசாமி. அதிமுகவையே மீட்க முடியாதவர் இன்னைக்கு தமிழ்நாட்டை மீட் பண்ணு சொல்றாரு, எல்லாம் வேடிக்கையா இருக்குங்க அப்படின்னு வேடிக்கையான மொழியிலேயே அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு திரு மு.க. ஸ்டாலின். அது மட்டும் இல்ல, கோயில் நிதியில கல்லூரிகள் கூடாதுன்னு பாஜக தலைவர்களே கூட இங்க பேசுனது கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. கொடுத்த காசுக்கு மேல கூவுதல் அப்படின்னு வடிவேலு படத்துல சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி தாங்க எடப்பாடி நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்குங்க. அதுல முக்கியமா அறநிலைத்துறையுடைய சட்டத்திலேயே கல்லூரி கட்டலான்னு இருக்கு, இது கூட தெரியாம நீங்க எப்படி முதலமைச்சரா பதவி வகிச்சீங்க அப்படின்னு கடும் அட்டாக்குங்க எடப்பாடி அவரை நோக்கி மு.க. ஸ்டாலின். உண்மையிலேயே இந்த இடத்துல எடப்பாடி கொஞ்சம் சறுக்கிட்டாருங்க அப்படிங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். என்னன்னா, கோயில் பணத்துல எடுத்து கல்லூரி கட்டலாங்கிறது பாசிட்டிவான ஒரு விஷயம்தான், கல்விக்காக செலவு செய்வது. அது மட்டும் இல்லாம அந்த விதிகள்லையும் அப்படி இருக்கு. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா அதிமுக ஆட்சி காலத்துல கூட அப்படி அறநிலையத்துறையுடைய நிதியில கல்லூரி கட்டப்பட்டிருக்குங்க. அப்ப எதுவுமே தெரியாம அவர் பேசியது கடும் விமர்சனத்துக்கு ஆளாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிமுகவை முன்னிறுத்தி dmk வை அட்டாக் பண்றதை விட்டுட்டு ஏன் அதிமுக பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தது, ஏன் சேரக்கூடாது அப்படின்னு பாஜகவுக்கான வாய்ஸ் போல அவர் பேசுவதுங்கிறதும் ஒரு மைனஸ் ஆகவும் பார்க்கப்படுது. ஆனா அதிமுக சைட்ல குறிப்பா திரு எடப்பாடி அவரு பாஜக அதிமுக வலிமையான கூட்டணி அமைச்சது திமுகவுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, முதலமைச்சருக்கும் திமுக கூட்டணிக்கும். அந்த பயத்துல தான் ஏதேதோ பேசுறாங்க. இது உறுதியான கூட்டணி, இன்னும் பலரும் இந்த கூட்டணியில இணைவார்கள், ஆட்சி மாற்றம் நிச்சயம் அப்படின்னு பதிலடி கொடுக்குறாங்க. இதற்கிடையில தனக்கு சாதகமான ஒரு சூழலையும் கூட அவரா உடைச்சிக்கிறாரு எடப்பாடி அப்படின்னு விமர்சனங்கள் வருது. இப்போ உதாரணமா சொல்லணும்னா பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இணக்கமாக இல்லை அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான திரு thol thirumavalavan அவரு சமீபத்துல பேசியிருந்தாருங்க. உடனே இணக்கமா இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு யார் சொன்னது, இணக்கமா இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லலாம், அதை சொல்வதற்கு நீங்கள் யார் அப்படின்னு கடுமையாக திரு thol thirumavalavan அவரை விமர்சிச்சு பேசினாரு திரு எடப்பாடி. ஆனா இவர் அரசியல் பரப்புரை போறப்ப அதற்கு முன்னதாக வாழ்த்து செய்தியை கொடுத்தவர் தான் thol thirumavalavan. அப்படிப்பட்டவரை, அந்த அளவுக்கு நட்பா இருக்கிறவரை, எதிர்கட்சி கூட்டணியில இருந்தாலும் நட்போடு இருக்கிறவரை எதிர்நிலையில ஏன் நிறுத்தணும்? அதை தான் அவருமே பதிவு செய்யறாரு. மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய தம்பியாக இருந்தவன், பணியாற்றியவன் நான். அந்த வகையில அதிமுகவை தோழமை கட்சியாக கருதியே விமர்சனங்களை முன்வைக்கிறேன் அப்படின்னு ஒரு சாஃப்ட் டோன்லயே தன்னுடைய பதிலையும் பதிவு செஞ்சிருக்காரு திரு thol thirumavalavan. இன்னொரு பக்கம் பார்த்தா தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கா இல்லையானே தெரில, முகவரியே இல்லை அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் அட்டாக் செஞ்சு பேசினாரு எடப்பாடி. இதற்கு தான் உடனடியாக சிபிஐ கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய மாநில செயலாளரான தோழர் முத்தரசன் கம்யூனிஸ்ட் கட்சி பற்றி பேச பழனிசாமிக்கு தகுதி இல்லை அப்படின்னு கடுமையான பதிலடி அட்டாக்க பதிவு செஞ்சிருக்காருங்க. சரிங்க, இதுல என்ன திமுகவுக்கு ஃபேவரான விஷயத்தை எடப்பாடி செஞ்சிட்டாரு ஒரு கேள்வி வருது இல்லையா? என்னன்னா, திமுக கூட்டணியில் இருக்கின்ற பல்வேறு கட்சிகள் திமுக மீதும் கடுமையான விமர்சனங்களையும் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ எப்போ வேணாலும் அவங்க இந்த பக்கம் அதிமுக கூட்டணிக்கும் வரலாம். எது தடுத்துட்டு இருக்குன்னா பாஜகவோட அதிமுக இருக்கிறதால தான். ஏன் புதிதாக களத்துக்கு வந்த தவெக கூட பாஜகவோடு அதிமுக இருக்கிறதால தான் அவங்க இன்னும் கூட்டணி அமைக்காம இருக்காங்க. நிலைமை இப்படி இருக்க அதிமுகவை காரணம் காட்டியே திமுகக்குள்ளார திமுக கூட்டணி கட்சிகள் அதிக அளவுல தொகுதிகளை எங்களுக்கு கொடுக்கணும், அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து இருக்காங்க, அவங்க பவரோடு வருவாங்க. அதை உடைக்கணும் அப்படின்னா நாங்கள் கூட்டணி கட்சிகளும் சப்போர்ட்டாக இருக்கணும், எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்னு ஒரு நெருக்கடியை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினுக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அதிக தொகுதிகள் கிடைக்குதோ அந்த அளவுக்கு தங்களுடைய கட்சியை வளர்த்துக்க முடியும்னு. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் 2006ல குறைந்த தொகுதிகளை வச்சு எப்படி திமுக ஆட்சி புரிஞ்சது, அப்போ முதலமைச்சராக மறைந்த திரு கலைஞர் மு. கருணாநிதி அவருடைய ஆட்சி காலம், அப்போ மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட சிறுபான்மை மைனாரிட்டி ஆட்சின்லாம் விமர்சிச்சாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது 2026ல. அப்போ அதிக அளவிலான தொகுதிகளை திமுக எடுத்துக்கணும், இதுதான் mkstalin அவருடைய பிளான். அதனால அங்கேயுமே ஒரு நெருக்கடி இருக்கு. நிலைமை இப்படி இருக்க, ஸ்டாலின் அவரே நெருக்கடியில இருக்க, அவருக்கு நோபால் போட்டு அந்த பால்லையும் சிக்ஸர் அடிக்க வாய்ப்பு கொடுத்த மாதிரி திமுக கூட்டணி கட்சிகளை அட்டாக் செஞ்சா இப்ப அவங்க பதிலடி கொடுக்குறாங்க. எடப்பாடியை நேரடியாக எதிர்நிலையில நிறுத்துறாங்க. இப்ப என்ன ஆகும், திமுக கூட்டணி கட்சிகள் திமுகவிலேயே இருக்க முடியும், இந்த பக்கமும் போக முடியாது. திமுக சொல்ற தொகுதிகளை அவங்க கேட்டு வாங்கிக்கணும். ஏற்கனவே திமுக கூட்டணி உறுதியா இருக்கு, அதுல ஏதாவது சலசலப்பு ஏற்பட்டா மட்டும்தான், உடைவு ஏற்பட்டா மட்டும்தான் அது அதிமுகவுக்கும் சாதகம். அதை கணக்கு போட்டு டெல்லியும் காய் நகர்த்திட்டு இருக்கிற நேரத்துல இப்படி திமுகவுக்கு சாதகமா நடந்துக்கலாமா அப்படின்னு விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. எல்லா பக்கமும் எல்லா கட்சியிலையும் கணக்கு மாஸ்டர்களையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி கரைச்சி குடிச்ச மாதிரி கணக்கு போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.